அன்பர்களே, இன்று இராப்பட்டீஸ்வரம் சேஷபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோமா? திருவாரூர் கும்பகோணம் பேருந்து சாலையில் உள்ள மணக்கால் ஐயம்பேட்டையில் உள்ளது இந்த திருக்கோவில். திருப்பெருவேளூரில் தேவி பார்வதி தவம் செய்து கரவீரம் என்னும் தலத்தில் தேவியின் கரம் பற்றினார் ஈசன். இந்த திருமணத்திற்கு பந்தல்கால் நடும் நிகழ்வு நடந்த இடம்தான் மணக்கால். திருமணத்திற்கு பின் ஈசனும் ஈஸ்வரியும் ஓர் இரவு தங்கிய இடமாக திகழ்வதே இராப்பட்டீஸ்வரம். தெய்வ பசுவாகிய காமதேனு இங்கு வந்து இறை வழிபாடு செய்து பட்டியை மகளாக பெற்றது. எனவே இந்த தலம் இரா பட்டீஸ்வரம் என பெற்றது. இங்கு தட்சிணாமூர்த்தியிடம் ஞான உபதேசம் பெற்ற சரஸ்வதியும் லக்ஷ்மியும் துவார சக்திகளாக இருப்பது தனி சிறப்பு. திருநாவுக்கரசர் திருத்தாண்டகத்தில் இந்த பகுதியை குறிப்பிடுவதால் இது தேவார வைப்பு தலமாகும். ஒரு சமயம் ஒரு பெண்மணி குழந்தையோடு வந்து வணங்கிவிட்டு குழந்தையை மறந்துவிட்டு சென்று விட்டாள். அர்ச்சகரும் கவனிக்காமல் கோவிலை பூட்டிவிட்டு சென்று விட்டார். இரவில் அழுத அந்த குழந்தைக்கு பால் தந்து உறங்க வைத்துள்ளாள் அன்னை. மறுநாள் கோவிலை திறந்தபோது குழந்தையின் வாயில் பால் கண்டு அனைவரும் அதிசயித்து போனார்கள். தோரண வாயிலோடு அமைந்துள்ள திருக்கோவில் இது. நந்தி மண்டபம் கடந்தால் அதை அடுத்து மகா மண்டபத்தோடு கூடிய அம்பாள் மற்றும் சுவாமி சன்னதி மூடுதளமாக அமைந்துள்ளது. இரண்டாம் வாயிற்படிகள் ஏறி உள்ளே செல்லும் முன் நுழைவாயிலில் துவார சக்திகளாக லக்ஷ்மி சரஸ்வதி தேவியர்களை காணலாம். முதலில் அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி அம்பிகை அருள்கிறாள். அம்பிகையின் பெயர் அந்தப்புற நாயகி. திருமணம் முடிந்த அன்று அம்பிகை இங்கு தங்கியதால் இந்த பெயர் ஏற்பட்டது. மேல் இரு கரங்களில் ஜபமாலையும் நீலோத்பல மலரும், கீழ் இரு கரங்களில் அபயவரத முத்திரையும் காட்டி காட்சி தருகிறாள். இவளை வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடிடும். மகா மண்டபத்தின் தென் பகுதியில் ஒரே கல் திருவாச்சியுடன் தேவியோடு முருகப்பெருமானை நாம் காட்சி தந்து மலலாம் மகிழலாம். இவரது நேர் எதிரே உக்ர பைரவர் உள்ளார். மாபெரும் வரப்பிரசாதி இவர். தட்சிணாமூர்த்தி அர்த்தநாரீஸ்வர வடிவில் சர்ப்பத்தை மிதித்தபடி இருப்பது இங்கு சிறப்பு. இவரை நோக்கி பிரதோஷ நந்தி உள்ளார். சிவ பார்வதி இடையே தட்சிணாமூர்த்தி இருப்பதால் இது குரு பரிகார தலம். கையில் ஜப மாலையோடு தனி அம்பாள் சன்னதியில் உள்ளது. கருவறையில் வட்டமான ஆவுடையின் நடுவே லிங்க வடிவில் சேஷபுரீஸ்வரர் அருள் புரிகிறார். ஆதிசேஷன் பூஜித்த லிங்கம் இவர். தலவிருட்சம் பில்வமரம். ஆலயத்தின் வெளியே காமதேனு தீர்த்தம் உள்ளது. சோழர்கால கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளன. பிரதோஷம், சிவராத்திரி, குரு பெயர்ச்சி, அஷ்டமி போன்றவை இங்கு சிறப்பு வழிபாட்டு நாட்கள். காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் நீங்கிட பிரார்த்தனை செய்கிறார்கள். நெய் தீபமேற்றி அம்பாளுக்கு குங்குமார்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். எல்லா நன்மைகளையும் அளிக்கும். இராப்பட்டீஸ்வரம் ஸ்ரீ சேஷபுரீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.